ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ எல்லாருமே செப்டம்பர் 2, 3க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ நேற்று தான் திடீர்னு எங்கள் வீட்டுக்காரர் என்னென்னு தெரில, என்னாச்சு அப்படின்னு கேட்டார். மைவி3 நியூஸ் அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சா அப்படின்னு கேட்டார். இல்லைங்க, செப்டம்பர் 2, 3, 5 வந்துருவாருன்னு சொல்லியிருக்காங்க, பார்ப்போம் எப்படி அப்படின்றத. சரி பாரு, அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பத்தாக்குறைக்கு பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது, வட்டி கட்ட முடியல, ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. போன வாரம் வேலையை பற்றி பேசினார், இந்த வாரம் வந்து அமௌண்ட்டை பற்றி பேசுகிறாரு, மைவி3 பற்றி கேட்குறாரு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு அதை கேட்குறப்ப. அப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல, நேற்று தான் நானே கேள்விப்பட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேப்லெட் வாங்கினவங்க எல்லாருமேவும் பாதி பேர் வந்து அதை சேல்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. எத்தனை பேர் சேல்ஸ் பண்ணாங்கன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் நான் கேட்டேன், யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் போட்ட அண்ணாவோட அவங்க ஃப்ரெண்டு வந்து யாரோ சேல்ஸ் பண்ணிட்டாங்களாமா. ஐடி போட்ட அண்ணாவோட ஃப்ரெண்டு. எப்படி சேல்ஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க மூலமாக சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னாங்க. இப்போ ஃபுல்லாக பாக்ஸுமே சேல்ஸ் பண்ணாங்க. ஒரு டேப்லெட்டே 40 ரூபா மணிக்கு கொடுத்தாங்களாமா. ஒரு பாக்ஸ் இல்லை ஒரு டேப்லெட்டு. நானுமே கேட்டோடனே ஷாக் ஆகிட்டு, உண்மையிலே வாங்குறாங்க அப்படின்னு. தெரியலக்கா, ஆனால் வாங்கினாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்லிச்சு ராதா அந்த பொண்ணு. எங்கள் வீட்டுக்காரர் தான்க்கா என்கிட்ட சொன்னார், விற்றுட்டாங்க அவங்க டேப்லெட்டை அப்படின்ட்டு. ஆனால் இனி ராதா வீட்டில் அவங்க நான் ஐடி போட்ட அண்ணா வந்து விற்கலை, எப்படின்னு ஏன்னு தெரியல. ஒருவேளை அவங்களுக்கு வந்து எப்படி விற்கணும்னு தெரியலான்னு தெரில. அவங்க ஃப்ரெண்டுகிட்டே கூட கேட்டிருந்துருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. சரின்ட்டு அப்படியே ராதா அப்படின்னு ஒரு டேப்லெட் 40 ரூபா மணிக்கு விற்றுருக்காங்கக்கா, வாங்குறாங்கக்கா, எப்படின்னு தெரிஞ்சால் கூட நாங்களும் இருக்க 1 லட்சத்துக்கு வாங்கின டேப்லெட்டு அந்த அண்ணன் ஐடிக்கு வாங்கிட்டாங்க, இனி ராதா ஐடிக்கு வாங்கலை போல். ஸோ நானுமே வாங்கலை. அதை கேட்டோடனே நம்மளும் வாங்கியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அதாவது ஏதாவது யூஸ் ஆகியிருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி. அது எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியலை, யார் வாங்குறாங்கன்னு தெரியலை. ஸோ சப்போஸ் யூஸ் ஆகலை அப்படின்ற பட்சத்துக்கு வேறு யாருக்காவது விற்றுக்கரலாம், அதுவாது பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ எதுவுமே இல்லைன்ற பட்சத்துக்கு ஏதாவது நம்மளுக்கு கை கொடுத்துருக்கும், வாங்கியிருக்கலாமோன்னு ஒரு எண்ணம். அது வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறப்போ ஒரு சிலர் நல்ல விதமாக தான் சொல்கிறாங்க, ஒரு சிலரில் நல்ல விதமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் வாங்காமல் போச்சு அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஃபீல் இருந்துச்சு. இருந்தாலும் சரி, நம்ம என்றைக்கா இருந்தாலும் மைவி3 ஓப்பன் ஆகும்ல, கண்டிப்பாக அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. வாங்கிட்டு அதுக்கப்புறம் அது என்ன பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து வந்து நம்ம எம்டி சார் மொதல் வெளியே வரணும், அதுதான் இப்போ மொதல் நம்மளுக்கு எதிர்பார்ப்பலாம். அதுக்கப்புறம் தான் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத, எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத நம்மளுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் எனக்கு வந்து இந்த மாத்திரை தாட்லாம் நம்ம போய் எப்படி சேல்ஸ் பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம தான் வாங்கவே இல்லையே மாத்திரை, அதனால் அதை பற்றி இப்போதைக்கு பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்துக்கலாம், யோசிச்சுக்கலாம். எம்டி சார் வெளியே வந்த பிறகு என்ன நடக்குன்றத பார்ப்போம். அப்புறம் அவ்வளோதான். இது இன்றைக்கி நான் கேள்விப்பட்டதை அவங்க கூட ஷேர் பண்ண நினச்சேன். குழந்தைங்க வந்து கசப்பு அதிகம் சேர்க்க மாட்டேன்றாங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது பாவக்காய் அந்த மாதிரி மருந்து ஐட்டம்லாம் சேர்க்கலை அப்படின்னா, நீ மருந்து ஐட்டம் அப்போ அவ்வளோக்கு அவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ மருந்து ஐட்டம் சேர்க்கலையோ அவ்வளோக்கு அவ்வளோ சாக்லேட்டையும் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்கள். இல்லை நீ இவ்வளோ மருந்து நீ சாப்பிட்டேல, நீ சொன்ன மாதிரி நான் சாக்லேட் வாங்கி தரல, நான் சொன்ன மாதிரி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட எடுத்து சொல்லி புரிய வைங்க. ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இவங்க இதை கொடுத்து இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி நான் நினைக்காதீங்க. அவங்க சொல்கிறத நம்ம கேட்டோம் இல்லையா, நம்ம சொல்கிறத அவங்க கேட்கணுன்றதை நம்மளுக்கான இதை கொடுக்க சொல்லுங்கள். ஏன்னா இப்போ இருக்க குழந்தைங்க வந்து அவங்க சொல்கிறத தான் கேட்க நினைக்கிறாங்க. அதை வந்து இப்படி நம்ம அப்படி மாற்றினால் மட்டுமே தான் குழந்தைங்க வந்து ஓகே நம்மளும் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி நம்ம அதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்றது தோணும். Thank you all brothers and sisters.